அறுபது வார்டோட குப்பையை கொட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து மக்கள் நாங்க என்ன பண்ண முடியும்? முதலிபாளையம் மக்கள் அப்ப வந்து குப்பை தொட்டின்னு நினைக்கிறீங்களா?
எங்களுடைய வியாபார சங்கத்தின் சார்பாக முதலிபாளையத்திலிருந்து அனைத்து பகுதிக்கும் இன்று கடையடைப்பு விட்டு கடையடைத்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் வெற்றி பெற்றால் வாழ்த்துவோம், வெற்றி பெறாவிட்டால் அடுத்து திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கடையடைத்து எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்வோம்.
மாநகராட்சி குப்பையை முதலிபாளையம் பகுதியில், நல்லூர் பகுதியில் காலாவதியான பாறைக்குழியில் கொட்டாதே கொட்டாதே. பாறைக்குழியில் குப்பை கொட்டுவது எங்களுக்கு பிரச்சனை. திடக்கழிவு திட்டத்தை மாநகராட்சி பகுதியில் அமல்படுத்திடு. தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலாக முதல்வாளையம் பகுதியில் குப்பையை கொட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது காலாவதியான பாறை குழிகள்ல இவங்க இது மட்டும்தான் பண்ணாங்க அப்படின்னா, திருப்பூரினுடைய பல்வேறு பகுதிகளில் குப்பைகளை கொட்டி அந்த பக்கத்தினுடைய நிலத்தடி நீரை கெடுத்து, காற்றை கெடுத்து, தண்ணியை வந்து முழுமையா எடுத்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்க வேணும். இப்ப இங்க முதலிபாளையம் பகுதியில் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து இந்த குப்பை கொட்டுற பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியுமே வந்து இதை நிறுத்த முடியாம கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஒரு பாறைக்குழியிலையும், பின்பு அதுல இருந்து இன்னொரு பாறைக்குழி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொட்டி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு மேல நிலத்தடி நீர் வந்து கெட்டிருக்குது. கிணறு போர்ல எல்லாமே கெட்டிருக்குது. ஒரு அந்த கொட்டிய இடத்துல பக்கத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் இருக்குது. அப்ப எந்த லட்சணத்துல இவங்க வந்து குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க? குப்பை கொட்டினதுனால என்ன ஆயிருக்கு? இங்க இருக்கிற தண்ணீரே எடுத்து பயன்படுத்த முடியாது. அப்ப ஊராட்சி நிர்வாகத்திற்கு தண்ணி எப்படி எடுத்து இந்த தண்ணியை பயன்படுத்துறது? நம்மளுக்கு வெளியில இருந்து தண்ணி வர்றது மிக மிக குறைவான அளவு தான் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. முப்பது நாற்பது சதவீதம் தான் வெளியில இருந்து கிடைக்குது. அப்ப மக்களினுடைய அடிப்படை வசதியை கூட பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கொட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இங்க வர்றதுக்கு முன்னாடி எங்கெங்க போனாங்க அப்படின்னா, பொங்குபாளையம் பகுதி அங்க கொண்டு போய் அங்க நல்லா இருந்த பகுதியில குப்பையை கொட்டி அந்த பகுதி தண்ணி பூரா கெடுத்து வச்சிருக்காங்க. காலம்பாளையம்ன்ற பகுதியில பொங்குபாளையத்துக்கு கிராமத்துக்கு சேர்ந்தது. அதுக்கப்புறம் நெருப்பெரிச்சல் பகுதி உங்களுக்கு இது கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கேயும் கொண்டு போய் கொட்டி கடுமையான எதிர்ப்பு. இவங்க கொண்டு போய் கொட்டின பக்கமெல்லாம் கடுமையான எதிர்ப்பின் விளைவுல மட்டும்தான் இவங்க வந்து இந்த பிரச்சனையை கைவிட்டுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்களே தவிர, இவர்களாக நாங்க வந்து பிரச்சனை இருக்குது அதனால நாங்க விட்டுட்டு போயிட்டோன்ற எங்கேயுமே நடக்கல. அதே மாதிரி நெருப்பெரிச்சல் தொடர்ந்து போராடி, இச்சிப்பட்டியில தொடர்ந்து போராடி, பல்வேறு காவல்துறை அடக்குமுறையை எதிர்கொண்டு மக்கள் வந்து ஒன்றிணைந்து குரல் கொடுத்து தான் இச்சிப்பட்டியில நிறுத்தப்பட்டது. பூமல்லூர், அறுபத்தி மூணு வேலம்பாளையம், கீரனூர், இப்படி எல்லா பக்கமுமே இவர்களுடைய கைவரிசையை காட்டிட்டு இருக்கிறாங்க.
அங்கங்க வந்து ஒரு சில பகுதிகளில் மக்கள் பெரிய அளவுல, ஊத்துக்குளி பகுதியில் மக்கள் பெரிய அளவுல அனைத்து கட்சிகள்ல ஒருங்கிணைந்து எதிர்ப்பு தெரிவித்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இப்ப முதலிபாளையம் பகுதியில இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் இவங்க கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பகுதியை முழுக்க அழிச்சு திட்டமிட்டு அழிக்கணும், படுகொலை திட்டத்தை அரங்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சரியா அப்படின்னா கடந்த ஒரு வருஷமா இந்த விஷயத்தை நாங்க வந்து தொடர்ந்து கையில் எடுத்து இதுல வந்து ஒரு சில விஷயங்களை தயார் பண்ணி நீதிமன்றத்தில் பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்து இவர்கள் பசுமை தீர்ப்பாயத்தில் இது நாள் வரைக்கும் இன்னும் பதிலறிக்கை கூட தாக்கல் செய்யாம ஏமாத்திட்டு இருக்காங்க. மாவட்ட நிர்வாகமாகட்டும் மாநகராட்சி நிர்வாகமாகட்டும் இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறனால குப்பை ஓட்டுறது பாறைக்குழியில உப்பு ஓட்டுறது சரியா அப்படின்னா தவறு என்ற வகையில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவு போட்டு இவர்களுடைய இந்த தவறான செயலுக்கு மூணே கால் கோடி அபராதம் போட்டிருக்கு. இன்னமும் அது கூட கட்ட மாட்டேன்றாங்க. அப்ப இவர்கள் வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ காவல்துறை வந்து இவங்க பாதுகாப்புக்கு இந்த குப்பை கொட்டுறது காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கறது கூட சட்டத்திற்கு உட்பட்டு கிடையாது. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, குப்பை வண்டிக்கு எந்த ஒரு காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்படியே குப்பை வண்டிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுன்னா முதல்ல குப்பை கொட்டுற இடம் சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட இடமா இருக்கணும். இப்படி சட்டப்படி முதலிபாளையம் பகுதி அங்கீகரிக்கப்பட்ட இடமானா கிடையாது. ஆர்டிஓ உத்தரவு போட்டிருக்காரு, கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அதுல கலெக்டருடைய பங்கோ ஆர்டிஓடைய பங்கோ வெறும் நிலம் ஒதுக்குவது மட்டும்தான். அதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதற்கு பின்பு இதுல இந்த குப்பையில வந்து தலைமையா யார் செயல்படுவாங்கன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுற்றுச்சூழல் துறை, அது தமிழ்நாடா இருந்தாலும் சரி மத்தியத்துல இருந்தாலும் சரி, இவர்கள்கிட்ட கன்சர்ன் வாங்கணும். எப்படி ஒரு கல்குவாரியில லைசன்ஸே போய் வாங்கினாலும் திரும்ப மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை அனுமதி வாங்கினா தான் கற்களை வெட்டி உடைச்சு எடுக்க முடியும். அதே மாதிரிதான் இந்த பாறைக்குழிய குப்பையை பயன்படுத்துவதற்காக ஒதுக்கினாலுமே மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கன்சர்ன் டு ஆபரேட் வாங்கணும். ஆனா எந்த ஒரு அனுமதியுமே வாங்காம முழுக்க முழுக்க சட்டவிரோதமா செய்யறாங்க. சரி, ஏன் கன்சர்ன் டு ஆபரேட் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா, திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்தினா மட்டும்தான் இவங்க வந்து கன்சர்ன் டு ஆபரேட் கொடுக்க முடியும். ஆனா இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து ஒப்பந்தம் அந்த பிரைவேட் கம்பெனி கூட எஸ்டபிள்யூஎம்எஸ் என்ற ஒரு பிரைவேட் கம்பெனி கூட எப்படி ஒப்பந்தம் போடுறாங்கன்னா, தரம் பிரிக்கப்பட்ட வகைப்படுத்தப்பட்ட குப்பைகளை அறிவியல் முறையில கையாளுறதுக்கு தான் நாங்க வாங்கி கொண்டு போறோம், அதை தான் நாங்க கொண்டு போய் கொட்டுறோம், அதுக்கு தான் ஒப்பந்தம்னு சொல்லி வாங்குறாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, இது அறிவியல் முறையில பண்ற வேலையா இது? அப்ப ஒப்பந்தத்துல ஒரு பொய்யான போலியான ஒப்பந்தத்தை போட்டு நம்ம மக்களை ஏமாத்தி வெளிநாட்டு நிதி வாங்குறதுக்கு ஏமாத்தி இங்க கொண்டு வந்து ஒரு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பாறை குழியில குப்பை கொட்டி தொடர்ந்து ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான விஷயம். இதனாலதான் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எந்த ஒரு அனுமதியுமே கொடுக்கறது கிடையாது. தொடர்ந்து இவங்க குப்பை கொட்டுற பகுதியில தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அங்கிருந்து கடுமையான விஷவாயு வெளியேறிட்டே இருக்குது, தண்ணி பூரா கெட்டு போயிட்டு இருக்கு. இதையெல்லாமே நீதிமன்றத்துல தன்னுடைய அறிக்கையாவே பதிவு செஞ்சிருக்கிறாங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஆனா இதையெல்லாம் இவங்க கேட்கறாங்களா அப்படின்னா மாநகராட்சி நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகமோ இங்க இருக்கிற மேயரோ இங்க இருக்கிற செல்வராஜ் எம்எல்ஏவோ கேட்கறாங்களா அப்படின்னா கேட்கறது இல்லை.
ஏன் மேயரையோ செல்வராஜ் எம்எல்ஏ சொல்றோம் அப்படின்னா, பாறைக்குழி தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது தப்பு. அதாவது குப்பை கொட்டுவதை தீர்வை நோக்கி திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை நோக்கி போகணும். ஆனா அதற்கு மாற்றாக பாறைக்குழி தீர்வுன்னு வந்து சொல்லும் போது எங்களுக்கு வந்து அவ்வளவு வருத்தமா இருக்குது. ஏன்னா ஒரு மக்கள் பிரதிநிதியா இருந்துட்டு இத்தனை லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, தன்னுடைய கட்சிகளை சார்ந்து பல மக்கள் இங்க வசிக்கிறாங்க. எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வேதனை அடையும் போது இதையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு எப்படி வந்து சமாளிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது மக்கள் பிரதிநிதிகள் தான் மக்கள்கிட்ட நேரடியா இருக்கிறவங்க. அப்ப அவங்க பொறுப்புணர்ந்து இது போன்ற விஷயங்களை செயல்படுத்தாம ஆக்கப்பூர்வமான திட்டத்தை கொண்டு வந்தாக்கா சரியா இருக்கும். அப்ப மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவர்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்றது தெரிஞ்சு வச்சு அப்ப எப்படிதான் கொட்டுறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க அடக்குமுறையை கையில் எடுத்து சட்டவிரோத செயல தான் ஈடுபட்டு வந்திருக்காங்க. இவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பத்தியோ தண்ணி காற்று கெட்டு போறதை பத்தியோ நம்மளுடைய மக்கள் குடியிருக்கிறத பத்தியோ அக்கறை இல்லை. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் மக்களுடைய வாழ்க்கை முக்கியம், அதனால வந்து நாங்க இங்க இருக்கிற பத்தாயிரம் மக்கள் இழந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு எண்ணத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நேரடியாவே சொல்றாங்க. இது எந்த வகையில் நியாயம்? அப்ப அங்க இருக்கிற மக்கள் பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு இங்க இருக்கிறவங்க படுகொலை செய்ய முடியுமா? நாம் என்ன கேட்கிறோம்னா, நீங்க முறையா திட்டத்தை அமல்படுத்தாம ஊழல் செய்யறதுக்காக இதுல வந்து வருஷம் வந்து இந்த குப்பை அப்படின்றதுக்காக இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துக்கு மட்டும் நூறு கோடி தனியா ஒதுக்குறாங்க. ஒரு தொண்ணூத்தி ஏழுல இருந்து நூறு கோடி, கிலோவுக்கு ஒரு மூணு ரூபாய் எண்பத்தி எண்பத்தி அஞ்சு காசு அந்த மாதிரி ஒதுக்குறாங்க. அது போக அது போக பாறைக்குழியில மேனேஜ் பண்றதுக்கு பாறைக்குழியில நான் பயோ கேப்பிங் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதுல தனியா பல லட்சம் கோடிகளை எடுக்கிறாங்க. நீங்க தகர செட்டு போட்டா கூட அதுவும் நம்மளுடைய காசு தான். ஒன்னொண்ணுமே சயின்டிபிக் மெத்தட்லன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க என்ன சயின்டிபிக் மெத்தட் அப்படின்றத நாங்க பல முறை வெள்ளை அறிக்கை வெளியீடு, வரவு செலவு விவரங்கள் வெளியீடு, அறிவியல் முறையான வாங்க நாங்க எல்லாரும் வர போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டோம். இவங்க அறிவியல் முறையில இந்த குப்பை பிரச்சனையை கையாண்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு இங்க பாதிப்பு இல்லை. ஆனா அறிவியல் முறையை விட்டுட்டு அறிவியல் முறை என்ற பெயர்ல நம்மளை எல்லாம் அழிக்கிறதுக்கு இந்த திட்டத்தை கையில் எடுத்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது அடிப்படை விஷயம், நம்ம சட்டப்படி இந்த பிரச்சனையை கையாண்டுகிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த அரசு நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் இந்த இந்த சட்டப்படி கையாளுறதுக்கும் பதிலும் கொடுக்கறது இல்ல, நடவடிக்கை எடுக்கிறது இல்லை என்பதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு ஒரே விஷயம்தான், மக்கள் கூட்டம் மட்டும்தான் இவங்களுக்கு பயம் இருக்கு. மக்கள் ஒன்றிணைந்து வரும்போது மட்டும்தான் உரிய நடவடிக்கை எடுத்து தடுக்கிறதுக்கான வேலை செய்யறாங்க. கடந்த ஒரு வருஷமாவது ஏதாவது இந்த திட்டத்தை செயல்படுத்தி சரிப்படுத்திருந்தா கூட பரவாயில்ல. நாங்க ஒரு வருஷமா போராடும் போது ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தை கூட முன்னெடுக்கல. அதாவது திடக்கழிவு மேலாண்மைனா அடிப்படையில் என்ன, குப்பைகளை வாங்கும் போது தரம் பிரிக்கணும். இது ரெண்டாயிரத்தி பதினாறுலயே திடக்கழிவு மேலாண்மை விதின்னு ஒண்ணு வந்திருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அதை செய்யாம வாக்கு வங்கி அரசியலுக்காகவே இந்த பிரச்சனை கையாளப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுதான் இங்க பெரிய பிரச்சனை. குப்பை பிரச்சனையை வாக்கு வங்கி அரசியலா மாற்றாம குப்பை பிரச்சனை மக்களுடைய அடிப்படை பிரச்சனையா எல்லாருமே பார்க்கணும். இது ஏன்னா மாநகராட்சி பகுதியில குப்பை இருக்குதுன்னு பேசி இப்ப நம்ம தடுக்கும் போது மாநகராட்சி பகுதியில குப்பை எடுக்காம விட்டுறது. அங்க பத்து நாள் ஆச்சுன்னா அங்க மக்கள் பூரா அறுபது வார்டுலயும் போராடுறாங்க. அப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம் காட்டி போலீஸை வந்து பாதுகாப்பு கூப்பிட்டு இந்த மாதிரி பகுதியில இருந்து மறுபடியும் கட்டுறாங்க. இதே வேலை நடந்துட்டு இருக்குது. கடந்த ஒரு வருஷமா திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துல இருந்து ஒரு இன்ச் கூட நகராம மக்களை ஏமாத்துவதற்கும் முட்டாளாக்குவதற்கும் தான் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு தான் தொடர்ந்து வந்து நம்ம எல்லா பக்கமும் சட்ட ரீதியாகவும் மக்களை களத்துல திரட்டி கள ரீதியாகவும் நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இவர்கள் செய்வது முழுக்க முழுக்க தப்பு. இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் வந்து அவர்கள் கேட்கவில்லை என்றால் இதற்கு அடுத்தது மிகப்பெரிய ஒரு மக்கள் திரளை இன்னமும் கூட்டி அவர்களிடத்துல சென்று அங்கேயே உட்கார்ந்து குப்பையை கொட்டணும் அப்படின்றதா இது ஒரு தீர்வா இருக்குமோ என்னமோ தெரியல. ஏன்னா நீங்க கொண்டு வந்து எங்க பகுதியில சட்டவிரோதமா கொட்டும் போது நம்ம இங்க இருக்கிற குப்பையை கொண்டு வந்து அவங்க இடத்துல கொட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப இந்த மாதிரியான அறிவியல் முறையில் இல்லாம அறிவியல் முறை என்ற பெயர்ல பல கோடி முறைகேடு செஞ்சுக்கிட்டு இந்த பகுதியில வந்து குப்பை கொட்டுவதை ஒருபோதும் நம்ம அனுமதிக்க முடியாது. இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள், நான் வந்து அடிப்படையான சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. இவங்க செய்யற சட்டவிரோத செயலுக்கு நீங்க உங்களுடைய தெரிஞ்சவங்க எல்லாரும் மாநகராட்சி பகுதியில் இருந்தாங்க அவர்களுக்கு சொல்லி அவர்களையும் நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுங்க. சட்டவிரோத செயலை இதில் நடக்கக்கூடிய ஊழல் முறையீட்டை மாற்றி சட்டப்படி திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முறைப்படுத்தி அமல்படுத்தினாங்கன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க இருக்கிற பகுதியில குப்பையை கொட்டாம கொட்டின குப்பையை திரும்ப எடுக்கணும்னு நம்ம தொடர்ந்து மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் உண்ணாவிரத வழி வரைக்கும் சொல்லியாச்சு. தொடர்ந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் வெடிக்கும். எல்லாம் எத்தனை நாளைக்கு காவல்துறை வச்சு அடக்கி அமுத்தி வச்சிருப்பாங்க. காவல்துறை வச்சு அடக்கி அமுத்துறது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. மக்கள் உரிமை கேட்டு வந்திருக்கிறோம். நம்ம கேட்கக்கூடிய உரிமை நியாயமான நம்மளுக்கான சட்டப்படியிலான உரிமை. இந்த உரிமையை மறுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த உரிமைப்படி கேட்பதற்கு வந்துள்ள அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
அறுபது வார்டு குப்பைய ஒட்டுக்கா ஏன் சேர்க்கிறீங்க? அந்தந்த வார்டுல தனியா பிரிச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு முதல்ல பிரிக்கலாங்கல்ல. பிளாஸ்டிக் எல்லாம் ரெடியா வாங்குறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அப்புறம் ஏங்க சார் எல்லாத்தையும் வந்து ஒட்டுக்கா வெயிட் போட்டு கொண்டு வந்து எங்க பாறைக்குழியில கொட்டிட்டு இருக்கீங்க? அறுபது வார்டோட குப்பையை கொட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து மக்கள் நாங்க என்ன பண்ண முடியும்? முதலிப்பாளையம் மக்கள் அப்ப வந்து குப்பை தொட்டின்னு நினைக்கிறீங்களா? எங்க ஊர் ரொம்ப மாசுபட்டுட்டு இருக்குங்க. பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம மக்கள் வந்து இங்க அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப வந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்குங்க. காலையில எந்திரிச்சு வந்தா வெளியில நாத்தத்திலேயே இருந்து தூங்குற வரைக்கும் நாத்தத்திலேயே இருக்கிறதுக்கு ஏன் நம்ம மக்கள் மட்டும் இது பண்ணணுங்க? எல்லாரும் வந்து முறைப்படி குப்பையை வந்து பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம விளம்பரப்படுத்தினாலே போதும், மக்கள் வந்து ரெடியா தான் இருக்காங்க. மாநகராட்சி தான் வந்து அதற்கான முயற்சியை எடுக்காம இருக்காங்க. நாங்க வந்து எங்களுக்கு மூணு மாசம் டைம் வேணும், ஆறு மாசம் டைம் வேணும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இங்க குப்பை கொட்டிட்டு தானே இருக்காங்க. நம்ம மக்கள் வந்து நம்ம அமைதியான முறையில நம்ம அரசாங்கம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கொடுக்கும்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அரசு இன்னும் வந்து முடிவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. மக்கள் வந்து அமைதி போராட்டத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டமா மாத்த தூண்டாதீங்க தயவு செஞ்சு. மாநகராட்சி உடனடியா இதுக்கு வந்து ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். உண்மையாலுமே ஏன் குழந்தைக்கே முடியலீங்க. டாக்டர்கிட்ட போய் கேட்டா வந்து அந்த காத்துல மாசுபட்ட காத்துல இருக்காதீங்கிறாங்க. இப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். இத இந்த குப்பை கொட்டுற பிரச்சனைய வந்து அரசு உடனடியா தீர்வு கொடுக்கணும். நம்மளோட ஒரே கோரிக்கை, எங்க ஊர்ல குப்பையை கொட்டாதீங்க.
கொட்டுறதுக்கு இடம் இல்லைன்னா உடனே அமல்படுத்துங்க. ஏன் வந்து இன்னும் வந்து குப்பையை பிரிக்கிறதுக்கான திடக்கழிவு மேலாண்மையை அமல்படுத்தாம இருக்கீங்க? அமல்படுத்துறதுக்கு என்ன ஒரு செய்தியில விளம்பரம் கொடுத்தா போதும். அதே மாதிரி கொட்டாதவங்களுக்கு கேரளால வா-, ஒரே ஒரு வாட்ஸ்அப் குழுல அந்தந்த வார்டுக்கு வந்து தனியா ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சிருக்காங்க. மக்கள் வந்து ஒத்துழைக்காத மக்களை மக்களே வந்து நீங்க வந்து போட்டோ எடுத்து போடுங்க. அரசு அதுக்கு வந்து அபராதம் தெரிவிக்குது. தப்பு பண்றவங்களும் சரியாக மாறிடுறாங்க, குப்பையை கொட்டுறது இல்ல. ஏன் நம்ம த-, தமிழ்நாட்டுல இங்க திருப்பூர்ல முதல்ல அமல்படுத்துங்க. நம்ம ஊர் கிரீன் சிட்டி ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்றோம்ல, மத்த ஊருக்கு ஏன் நம்ம எது-, எடுத்துக்காட்டா இருக்க கூடாதுங்க? எல்லா மக்களும் இதே மாதிரி ஒன்றுபட்டு இருந்தா மட்டும்தான் இந்த குப்பை கொட்டுற பிரச்சனைக்கு நம்ம வந்து தீர்வு காண முடியும். இல்லைன்னா கொட்டி நப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம இப்ப வந்து போர் வாட்டர் தான் கலர் மாதிரி இருக்குது. அடுத்து குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாத்துக்கும் சுவாச பிரச்சனை, கேன்சரு அப்படிங்கறத எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஆனா இதையும் தாண்டி பல ஆயிரக்கணக்கில் பிரச்சனைகள் வந்து வருது அப்படிங்கறத எல்லாருமே சொல்றாங்க, மருத்துவர்களும் சொல்றாங்க. தயவு செஞ்சு மக்கள் நம்ம ஒன்றா இருந்துதான் இந்த பிரச்சனையை தீர்வு காணணும். நன்றிங்க.
நம்மளுடைய கனிம வளத்தை வெட்டி எடுத்துட்டு போயிட்டு குப்பையை கொண்டாந்து கொட்டுறாங்க. நாங்க எல்லாரும் போராடி கைதாகி மண்டபத்தில் இருக்கும் பொழுது அங்க வந்து கேட்கறாங்க அதிகாரிகள் எல்லாம், என்ன தெரியுமா கேட்கிறேன், நீங்க நீதிமன்றம் போய் ஒரு தடை வாங்கிட்டு வந்துட வேண்டியானு கேட்கிறான். நான் மறுபடியும் அதிகாரிகிட்ட கேட்டேன், அண்ணன் நாங்கெல்லாம் கேட்டேன், நீதிமன்றம் போய் நாங்க தடையாணை வாங்குறது இருக்கட்டு, முதல்ல கொட்டுறதுக்கு அனுமதி எவன் தர வாங்கினேன்னு கேட்டான். ஓ மாநகராட்சியோட இடத்துல இருந்து கொண்டு வர குப்பைகளை இங்க பஞ்சாயத்துல வந்து கொட்டுறதுக்கு எந்த மாணவனுக்கு அதிகாரம் கொடுத்தா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கொட்டாதே.